நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம இவ்வளோ நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம்ல, அந்த ப்ரோமோ தாங்க வந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம மாறன் இருக்கார்ல, மாறன் வந்து வீரா கிட்ட வந்து லவ்வை சொல்லிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அதை கண்மணி வேறு பார்த்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம மாறன் வந்து வீராவை கூப்பிட்டுட்டு அப்படியே பைக்லேயே ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, அப்போ பார்த்தோம்னா நம்ம எப்படியோ கண்மணியோட கண்ணில் வந்து அவங்க சிக்கிடுறாங்க. இன்றைக்கி உங்களை சும்மா விட மாட்டேன், இன்றைக்கி உங்களை ஃபாலோ பண்ணிவிட்டு, ஆனால் ஹெல்மெட்டு போட்டிருக்காங்க. பைக்கில் போகும்போது நம்ம வீரா வந்து ஹெல்மெட் போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு இன்றைக்கி நான் உங்களை சும்மா விட மாட்டேன், எப்படியாவது வந்து உங்களை ஃபாலோ பண்ணி பிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஆட்டோலையே பைக் பின்னாடி ஃபாலோ பண்ணிக்கிட்டே போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல ஒரு ஏரியா பக்கத்தில் போனோடனே அந்த ஏரியாவில் வந்து ஹோலி பண்டிகை வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. பயங்கரமாக வந்து பொடியெல்லாம் அடுத்தவங்க மேலே வீசி பூசி எல்லாத்தையுமே வந்து செலிப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அந்த ஏரியாக்குள்ளே போய் நம்ம வீரா மாறன் மாட்டிக்கிறாங்க. பின்னாடியே வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, நம்ம கண்மணி வந்து ஒரு இடத்துல ஒரு செடிக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது யாராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம வீரா மாறா என்ன வீராவும் மாறன் என்ன செய்யறதுன்னு சொல்லி தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வீரா வந்து நம்ம மாறன் கிட்ட வந்து சொல்லிடுறாங்க, நிறைய பேர் கலர் பொடியாக பூசிக்கிட்டு இருக்காங்க, எப்படியாவது நம்ம கலர் பொடி பூசாமல் இந்த இடத்த விட்டு மட்டும் என்னை கூப்பிட்டு போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி வா நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கையை பிடிச்சிட்டு அங்கிட்டு இருக்கிற கூட்டத்தை விலக்கிட்டு எப்படியோ வந்து நம்ம வீராவை வந்து ப்ரொடெக்ட் பண்ணி அந்த இடத்துல இருந்து வெளியில் கூப்பிட்டு போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த கூட்டத்துலேயே நம்ம கண்மணி வந்து அங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யாராக இருக்கும், சரியாக இவ்வளோ தூரம் வந்துட்டு ஃபேஸ் தெரிய மாட்டேங்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த பக்கம் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக வந்து அந்த கூட்டத்தை கடந்துக்கிட்டு வந்துடுறாங்க. வந்த உடனே நம்ம மாறன் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல, நம்ம எப்படியாவது ப்ரொப்போஸ் பண்ணியே ஆகணுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. எப்படியாவது நம்ம ப்ரொப்போஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து ப்ரொப்போஸ் பண்ண ஆரம்பிக்காங்க. வீரா நான் உன்கிட்ட ஒன்று சொல்லுவேன், அதை மட்டும் நீ கேட்பியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சொல்லு, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் நான் உன்னை லவ் பண்ணுறேன், என்னை நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி வந்து வீரா கிட்ட கேட்டுறாங்க. வீரா அதை கேட்டோடனே பயங்கரமாக ஷாக் ஆகிடுறாங்க. என்ன எப்படி சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்ட ஸ்டக்காகி நிற்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க. வீரா வந்து என்ன சொன்னாங்க எது சொன்னாங்க வந்து முழு எபிசோடு வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். வந்தோடனே நான் எபிசோடும் போடுறேன், மறக்காமல் பாருங்கள்.